Hi friends, this is Bhavani. உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்கிறீங்களா? யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்க? இதை பாருங்கங்க, இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல, ஏன் நமக்கு மட்டும் கிடைக்கல, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டே தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு எந்தெந்த விஷயம் அந்த மாதிரி பார்த்தோன்னா, சிலர் வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறது. சிலர் வந்து நம்ம ஏதாச்சும் நினைத்த உறவுகள், பணம் இல்லைன்னா உறவுகள், இல்லைன்னா எப்படின்னா புகழ், அந்த மாதிரி. அப்படியும் இல்லைன்னா நம்ம ஆசைப்பட்ட இலக்கு, அது மாதிரி ஏதாச்சும் நமக்கு மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில இல்லாத ஒன்றை நினைச்சு வருந்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தயவு செஞ்சு இனிமே வருத்தப்படாதீங்க, ஓகேவா? இந்த உலகத்துல பெரிய பெரிய சாதனையாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க எல்லாருமே மோஸ்டா அவங்க கிட்ட என்ன விஷயங்கள் இருக்குதோ அதை உருவாக்கி தான் கையில இருக்கிற விஷயத்த முழுமையான ஒரு வெற்றி நோக்கில பார்த்துக்கிட்டு அதை பெருசுப்படுத்துறாங்க. அவங்களோட வெற்றி பாதைக்காக அதை யூஸ் பண்ணி ஜெயிச்சவங்க தான் இந்த உலகத்துல ஜாஸ்தியான பேர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்ம அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க. அவரு ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர், கரெக்டா? ஆனா நாம ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்தவங்க, நம்மளால ஒரு பெரிய விஞ்ஞானி ஆக முடியாது அப்படின்ட்டு அவரு நினைக்கல. ஸோ ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு கிடைத்த புத்தகங்கள் மூலமா அவரோட எப்பெல்லாம் என்னென்ன புக்ஸ் கிடைக்குமோ அது மூலமா அவரோட அறிவை என்ன பண்ணுவாருன்னா வளர்த்துக்குவாரு. ஏன்னா கிடைச்சதை வச்சு உருவாக்கணும். ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அவர் ஒரு போட்டியிலேயோ, அதாவது படிப்புக்காக ஒரு சில விஷயங்களை போராடி இருப்பாரு. ஸோ அவர் அந்த கடைசியா அவர் அந்த விஷயத்துல செலக்ட் ஆகல, அவருக்கு கிடைக்கலனாலும் அதுல இருந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவருக்கு கிடைச்சதை வச்சு மாத்திப்பாரு. லைக் எக்ஸாம்பிள், ஒரு நாள் அவர் அவசரமான விஷயம், ஓகேவா? அந்த டைம்ல அவர் படிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து அவரோட சொந்த ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அந்த டைம்ல ஊருக்கு போறதுக்கு அவரு கையில சுத்தமா காசே கிடையாது. ஆனா இப்போ நம்ம ஊருக்கு போகணும், கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு, எப்படி நம்மளால காசு பண்றதுன்னு அவருக்கு தெரியல. அந்த சமயத்துல அவரு கையில ஒரு சில புக்ஸ் மட்டுமே இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம கலாம் ஐயா ரொம்ப புத்தக பிரியர் அப்படின்னு தெரியும். இப்போ புத்தகமும் வேணும், ஊருக்கும் போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த சமயத்துல ஒரு கடையில, ஒரு புத்தக கடையில போயிட்டு, இந்த புத்தகத்தை நீங்க வச்சுக்கோங்க, கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இந்த பணத்தை நான் உங்ககிட்ட அப்படியே தந்துடுறேன், ஸோ நீங்க எனக்கு வந்து புக்கை வந்து திருப்பி தந்துருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஸ்டோரி மூலமா என்னன்னா, அவரு தான் ஒரு ஏழை குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்னன்னா கீழார போகணுங்கிற எண்ணம் அவர் மனசுல கிடையாது. நம்மளோட உயர்வான எண்ணம் நம்மளை வந்து உயர்வா மாத்தும். அவர்கிட்ட இருக்கிற விஷயத்த வச்சு அவருக்கு தேவையான விஷயங்களை அவரோட எண்ணத்தின் மூலமா மாத்துறாரு. நம்மளோட தரத்தை உயர்த்துறது நம்ம கிட்ட இருக்கிற பணமோ சில விஷயங்கள் இது இருந்தாதான் நம்மளால ஜெயிக்க முடியும், பணம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இருக்கிற விஷயத்துல இருந்து வெற்றிக்கு மாற்றுறது நம்ம கையில தான் இருக்கு. கரெக்டா? இன்னொரு விஷயம், நெக்ஸ்ட் பாசிட்டிவான விஷயத்த நம்ம மனசுல கொண்டு வர்றதுக்கு விஷயம் இருக்கு. பாசிட்டிவிட்டியா மாறுறதுக்கு சிம்பிளா சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஏத்துக்கணும். அந்த விஷயத்த மேம்படுத்துறதுக்குள்ளான யோசனைய செய்யணும். செகண்ட் விஷயம், கண்டிப்பா என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும். தோல்வி நமக்கு சில சமயத்துல வரலாம், ஆனா எப்பவுமே தோல்விதான் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம மைண்ட்ல இருந்து தூக்கி போடணும். ஓகேவா? ஸோ தோல்வி வந்துருச்சுன்னா அது வந்து தோல்விங்கிறது வந்து முயற்சி செய்யாம இருக்கிறது. நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து தோல்வி கிடையாது. ஸோ தோல்விங்கிறது நம்ம வெற்றியோட படி. அடுத்த விஷயம், நம்ம முக்கியமான விஷயம், நம்மளுக்கான ஏமை வந்து நம்ம வச்சிருந்தா மட்டும் போதாது. இவ்வளோ இவ்வளோ விஷயம் பண்ணணும், இந்த விஷயத்தை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் மட்டும் வச்சிருந்தா போதாது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா நம்ம செய்யணும், அதற்கான வேலைகளை நம்ம செய்யணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதற்கான வேலைகள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிச்சயமா நமக்கு வந்து என்ன பண்ணா வெற்றி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இல்லாததை எண்ணி நினைத்து வருத்தப்படுவதை விட்டு விட்டு வாழ்வில் முன்னேறுங்கள். கிடைத்ததை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறுங்கள். நம் வாழ்க்கையை நாமே உருவாக்கலாம். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கே. பாய்.